Praise Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு ரொம்ப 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 முக்கியமான நாள். நம்ம ஒவ்வொருத்தருமே மகிழ்ச்சியோட எல்லாத்துக்காகவும் thanks giving பண்ணுற நாள். ஏன்னா இன்னைக்கு ஆல் செயின்ட்ஸ் டே, அனைத்து புனிதர்களின் திருநாள். நான் உங்கள் எல்லாத்துக்குமே புனிதர்கள் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவும் ஜெபமாலையை பார்த்து பார்த்து ஜெபமாலையை வச்சு நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக எல்லா புனிதர்களுடைய திருப்பண்டங்களை வச்சு இன்னைக்கு புனிதர்கள்னா யாரு, அவங்கள நம்ம எதுக்காக ஜெபம் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள். அவங்களுக்கு எப்படி வந்து புனிதர் பட்டம் கொடுக்குறாங்க, யாரெல்லாம் புனிதர் ஆகலாம், என்னென்ன நிலை இருக்கு, இந்த மாதிரி புனிதர்கள்னா யாருன்னே நம்மளுக்கு நிறைய புனிதர்களை பற்றி அந்த புரிதல் இல்லாமல் இருக்கு. ஸோ அதற்கான இது மாதிரி நிறைய நம்மளுக்கு புரியாத டவுட்ஸுக்கு, கொஷின்ஸ்க்கு இன்னைக்கு ஒரு ஆன்சர் மாதிரியே புனிதர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். It will be very interesting. ரொம்ப நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய புனிதர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே முதல்ல புனிதர்கள்னா யாருன்னா நம்மை போல வாழ்ந்தவர்கள், நம்ம போலவே சாதாரணமாக மனிததாக பிறந்து நம்மள மாதிரியே நிறைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் குடும்ப சூழ்நிலைகளையெல்லாம் சந்திச்சவங்க. ஆனால் கடவுளுக்கு நெருக்கமாக இருந்தாங்க, கடவுள் மேலே பயத்தோட பக்தியாக இருந்தாங்க, கடவுளோட வழியில நடந்தாங்க. அதனால இன்னைக்கு அவர்கள்லாம் புனிதர்களாக கருதப்பட்டு இன்னைக்கு அவர்களோட மோட்சத்துல ஆண்டவரோட இருக்கிறாங்க. நாம புனிதராக முடியுமானா கண்டிப்பா முடியுங்க. எல்லாராலையும் புனிதராக முடியும். அதற்காக முன்மாதிரியாக நம்மைக்காக நம்ம மாதிரி வாழ்ந்தவர்கள் முன்மாதிரியாக நம்ம பார்த்துக்கணும், அவங்க கிட்ட இருந்து கத்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த புனிதர்கள்லாம் நமக்காக நிறைய வேண்டிக்கிறாங்க. நிறைய அவங்க வந்து நிறைய நிலைகள்ல நம்மளுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறாங்கன்னு பற்றியும் பார்க்க போகிறோம். முதல்ல who are all saints, புனிதர்கள்னா யாரு? நான் இப்போ சொன்ன மாதிரி சாதாரணமாக நம்மள மாதிரி வாழ்ந்து பட் அவங்களுக்கு நிறைய கஷ்டமான சூழ்நிலைகள்லாம் வரும்போது ஆண்டவரை இறுக பற்றி கொண்டு அவருடைய வழியில பிளறாமல் தூய்மையாக வாழ்ந்து இறந்தவர்கள் தான் புனிதர்கள். சில புனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவியாகவே இருந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் புனிதரா அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில ரொ இல்லாத கெட்ட பழக்கமே இல்லாத மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கூட புனிதர்கள் இருந்திருக்காங்க. ஆனால் ஆண்டவரை பற்றி தெரிந்து கொண்ட பின்பு அதை அப்படியே மனம் மாறி தாழ்ச்சியோட அதை ஏற்றுக்கொண்டவர்கள் இன்னைக்கு புனிதராக இருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து புனித அகஸ்தினாரை பற்றி சொல்லலாம். Saint Augustine is like such. ரொம்ப வந்து பணக்காரமாக இருந்த நாட்டிக்கு உலகளாவிய காரியங்களை ரொம்ப இருந்தவர். சில பேர் வந்து அதுலேயே வந்து புனிதர்களில் நிலைகள் இருக்கு.
யாரெல்லாம் வந்து புனிதராகலாம், எப்படியெல்லாம் புனிதராகலான்னு. ஸோ நம்ம முதல்ல கொஷனுக்கு வந்து நம்மை போல வாழ்ந்தவர்கள், ஆண்டவருக்காக தன்னை வந்து வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து புரிந்து கொண்டு அவர் அன்பை அன்பு செய்தவர்கள் தான் புனி புனிதர்கள். அவர்களுடைய திருநாளை தான் கொண்டாடுறோம். கண்டிப்பாக மகிழ்ச்சியோட thanks கிவிங்காக கொண்டாடணும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிறப்புகள் இருக்குது. என்னன்னா அவங்க புதுமைகள் செய்ய முடியும். நம்ம நம்மளுக்கு உடம்புக்கு ஏதாவது முடியல, நம்ம சிக்னஸ் இல்னஸில் நம்மளுக்கு வந்து அவங்க சுகம்படுத்த முடியும். சில பேர் வந்து தொழில்களுக்கெல்லாம் பாதுகாவலராக இருப்பாங்க, professions of patron of professions. ஏன்னா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வியாதி அவர்களுக்கு இருந்திருக்கும், ஆனால் அதை வந்து பெனன்ஸாக பொறுத்துக்கிட்டு ஆண்டவருக்காக வாழும்போது கடவுள் அவங்களுக்கு அந்த அருளை கொடுத்துருக்காரு, அந்த சிறப்பை கொடுத்துருக்காரு, அந்த கிரேஸை கொடுத்துருக்காங்க. அவங்களாம் இது எதுக்கு பாதுகாவலர்னு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஜான் ஆஃப் காடுங்கிறவர் வந்து இருதய நோய்க்கு பாதுகாவலர். ஜெம்மா கல்கனின்னு ஒரு புனிதர் இருக்காங்க, அவங்க முதுகு தண்டின் பாதுகாவலர். நம்ம ஒவ்வொரு புனிதரை பற்றி தினமும் ஒரு புனிதர் கூட நம்ம பார்க்கலாம், பார்த்துருப்போம், தெரிஞ்சிருப்போம். ஆனால் ஒவ்வொரு புனிதருமே ஒரு துறைக்கு பாதுகாவலராக இருப்பாங்க, ஒரு நோய்க்கு குணமளிக்கும் வல்லமை அவங்ககிட்ட இருக்கும். நம்ம இப்போ இன்னைக்கு எல்லா புனிதர்களையும் பற்றி பேசுறதுனால சும்மா ரெண்டு மூணு பேரை பற்றி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு இதில் வந்து இன்னொரு நாள் தனித்தனியாக ஒவ்வொரு புனிதர்களும் என்னென்ன சிறப்புன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜெம்மா கால்கனி. ஜெம்மா கால்கனிங்கிறவங்க வந்து முதுகுத்தண்டு கேன்சர்னால முதுகுத்தண்டு இல்லாமல் அரிச்சு போய் இருந்தாங்க. அந்த அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம இன்னொரு இதில் பார்க்கலாம். அவங்க தான் முதுகுத்தண்டின் பாதுகாவலர்கள். அதாவது நம்மளால நிறைய வந்து ஸ்பைனல் கார்ட்னால தான் நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம், நடக்க முடியாது, குனிய முடியாது, நிறைய ட்ரபிள்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அந்த வலி இருக்கிறவங்க, ஸ்பைனலில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாமே புனித ஜெம்மா கால்கனி கிட்ட பரிந்துரை கேட்கணும். அதே மாதிரி திடீர்னு ஒரு தொண்டை கட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், சென்ட் பிளேஸ் அவர் தான் தொண்டை வலிக்கு தொண்டை சம்பந்தமானவங்களுக்கு பாதுகாவலர். அசிடிட்டி வயிறு சம்பந்தமானதுக்கு சார்லஸ் பரோமியா. அதே மாதிரி கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா புனித லூசியாமா. இந்த மாதிரி ஒவ்வொரு புனிதரும் ஒவ்வொரு நோய்க்கு குணமளிக்கும் வல்லமை அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி ப்ரொஃபஷனுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறைக்கு பாதுகாவலராக இருப்பாங்க. இப்போ டாக்டர்ஸுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா லூக்கா, புனித லூக்கா அப்போசல் ஆல்சோ is அவர் வந்து பாதுகாவலர். அதே மாதிரி தோமையார், Saint Thomas is patron for engineers. So இந்த மாதிரி அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ஜோசப் குப்பெட்டோனியான்னு ஒருத்தர், பறக்கும் புனிதர்னே சொல்லுவாங்க. அவர் இன்னொருத்தருக்கு அதாவது ஏரோப்ளேன் அவியேட்டர்ஸ் அந்த மாதிரிக்கும் பாதுகாவலர். அந்த மாதிரி சின்ன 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 துறையாக இருந்தாலும் சின்ன புனிதராக இருப்பாங்க, நம்மளுக்கு அறியாத புனிதராக இருப்பாங்க. ஆனால் அவங்க காரியம் பெரிய பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவங்க. அதனால ஒவ்வொரு புனிதரும் ஒரு துறைக்கு பாதுகாவலராக இருப்பாங்க, ஒரு நோய் குணமளிக்கும் வல்லமை இருப்பாங்க. அந்த புனிதர்களுடைய திருப்பண்டங்கள், அந்த புனிதருடைய ரெலிக்ஸ் தான் இங்கே நம்மளுக்கு வச்சுக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம், புனிதர்கள் யார், அவங்க எதுக்காக நம்ம ஜெபம் பண்ணோம்னு கேட்டுட்டோம். அவங்கக்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணும்போது நிறைய அற்புதங்கள் நடக்கும், நிறைய புதுமைகள் செய்வாங்க. அந்த நோயிலிருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுப்பாங்க. இப்போ வந்து மனம் மன சம்பந்தப்பட்ட கொஞ்சம் மனசு டிப்ரெஷன் அந்த மாதிரி கொஞ்சம் மனநோய் மாதிரி கவலை ஓவராக யோசிச்சு யோசிச்சு இருக்கிறவங்களுக்கு புனித டிம்ஃப்னா, சென்ட் டிம்ஃப்னா தான் அவங்களுக்கு பாதுகாவலர். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இந்த புனிதர்களுடைய பரிந்துரையை கூப்பிட்டுக்கணும். We should ask the intercession. ஏன்னா அது நம் கண்டிப்பாக அவங்க அற்புதங்கள் மிராக்கிள் செஞ்சு அதை குணப்படுத்துவாங்க. ஸோ நம்ம புனிதர்கிட்ட வேண்டிட்டு அவங்களுடைய இன்டர்செஷன் பரிந்துரையை கேட்டுக்குவோம். மூணாவது பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஆஃப் செயின்ட்ஸ்ன்னு இருப்பாங்க. யாரெல்லாம் புனிதர்களாக முடியும்னா எல்லாருமே புனிதர்களாகலாம். எப்படின்னா ரொம்ப தாழ்நிலையில் இருந்தவங்க கூட தன்னோட வாழ்க்கை ஆண்டவருக்கு உகந்த வழியில் வாழ்ந்தவர்கள் வந்து புனிதர்களாக இருக்காங்க. இன்னொன்று, மாதாவின் திருக்காட்சியை கண்டவர்கள். மாதா நிறைய இடத்துல காட்சி கொடுத்துருக்காங்களே, அந்த திருக்காட்சியை கண்டவர்கள் புனிதர்களாக இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும்னா பிரான்சிஸ்கோ, ஜெசிந்தா, லூசி அம்மாலாம் திருக்காட்சி கண்ட புனிதர்கள். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு சபையை நிறுவியிருப்பாங்க. அந்த சபை நிறுவனம் வந்து டான் போஸ்கோ அந்த மாதிரி எல்லாம் அவர். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபவுண்டர்ஸ் ஆஃப் ஆர்டர்ஸ், அதாவது வந்து ஒரு நிறுவனம், ஒரு அவங்க வாழ்க்கை வாழ்ந்து அவங்களுடைய முன்மாதிரி பார்த்து நிறைய பேர் நானும் இவங்கள மாதிரி வாழணும்னு சொல்லி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிறதுக்கு துணை வர்றவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் புனிதராகலாம். அதுக்கு யார் எக்ஸாம்பிள்னா பிரான்சிஸ் அசிசியார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ், நிறைய வந்து தொண்டுகள் செஞ்சு ஒன்லி வியா ப்ரேயர்ஸ் மட்டும் இல்லாமல் சர்வீஸாக செஞ்சு வந்தவங்களும் இருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் மதர் ட்ரீசா, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் ஆஃப் சர்ச்ன்னு சொல்லுவாங்க, அவங்களும் இருக்காங்க, அவங்களும் புனிதராகலாம். உங்களுக்கு தெரியும் தாமஸ் அக்வினாஸ் அவரும் ப்ளஸ் வந்து அவிலா தெரசம்மாவும் டாக்டர்ஸ் ஆஃப் சர்ச்சில் புனிதர்களானவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈவன் சின்ன சின்ன பிள்ளைகள், சில்ட்ரன் செயின்ட்ஸ் கூட ஆகலாம். இப்போ நம்ம மில்லினியம் இயரில் ஒரு சாதாரண டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பையன் கார்லோ கிட்டஸ், அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் படித்த பிறந்த ஜார்ஜ், அவர் ஃப்ரசாட்டி, அவர் எல்லாமே வந்து ஏழைகளுக்கு உதவுறது மூலியமா தன் வாழ்க்கை முறையே தாழ்ச்சியாக தனக்கு ஒரு ஷூஸ், இந்த ஜார்ஜ் ஃப்ரசாத்தி எப்படின்னா, அவருக்கு வந்து நல்ல ஷூஸ் இருக்கும்போது ரோட்டில் போகும்போது யாராவது ஷூ இல்லாமல் கிழிஞ்சு ஷூ இருந்தால் இந்த தம்பு வந்து அந்த ஷூவை கழட்டி கொடுத்துருவோம் அப்படியா. கோட்டோட போட்டு, இது பிரபு குடும்பத்தை சார்ந்த பையன், இந்த கோட்லாம் போட்டிருக்கும் போது யாராவது குளூரில் இருந்தால் கோட்டை கழட்டி போட்டு வந்துருவாங்களாம். ஸோ அந்த தாழ்ச்சி ஏதாவது ஒரு இதில் போகணும். வின்சென்ட் தி போலும் அப்படிதான், சர்வீஸ், ஏழைகளுக்கு ஹெல்பிங் த புவர்ஸில் வந்தவங்க தான். ஸோ நிறைய நிலைகள் யாரெல்லாம் எந்தெந்த கேட்டகரியில் புனிதராகலான்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால சிஸ்டராக இருந்தால் தான் புனிதராக முடியுமா, ஃபாதராக இருந்தால் தான் புனிதராக முடியுமா, பிஷப்பாக இருந்தால் தான் புனிதராக முடியுமான்னு இல்லை, யார் வேணால் புனிதராகலாம். ஒரே ஒரு அதுக்கு ஒரே ஒரு தகுதி மட்டும்தான் வேணும், ஆண்டவரை நம்ப வேண்டும், அவரை இருக்க பற்றி கொள்ள வேண்டும். அந்த அம்மாவுடைய க உதவியை நாடிட்டு ஜெபமாலை டெய்லி ஜெபிச்சோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளை நல்ல வழியில் போய் தூய்மையாக இருந்தால் ஆண்டவர் வழியில் நம்ம புனிதராகலாம். நாம் மட்டும் ஆகிறது இல்லாமல் நம்ம குடும்பத்திலையும் புனிதர்களாக்கலாம். அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா குழந்தை தெரசம்மா, குடும்பமே புனிதருங்க. அப்பா புனிதர், அம்மா புனிதர், நாலு அக்காங்க எல்லாம் புனிதர், இந்த அம்மாவும் புனிதர். ஸோ நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையுமே பிறக்கும் போது தூய்மையாக தான் இருக்கிறோம். எப்போ வந்து ஞானஸ்தானம் வாங்குறோமோ அப்போவே நம்மளுக்கு வந்து அந்த தூய்மை வருது. இன்னொன்று, ஏன் நம்ம வந்து ஆல் செயின்ட்ஸ் டே கொண்டாடணும் அப்படின்னா, கம்யூனியன் ஆஃப் செயின்ட்ஸ். நம்ம திருச்சபை என்ன சொல்லுதுன்னா, எல்லா புனிதர்களையும் டெம்பிள் ஆஃப் காட், எல்லா புனிதர்களையும் சேர்க்குது. அதாவது நம்ம வந்து க நம்ம இருதயம், நம்ம உடலே வந்து டெம்பிள் ஆஃப் காட், ஆலயம். நாமளே ஆலயம் போது நம்ம எவ்வளோ தூய்மையாக இருக்கணும். ஸோ அப்படி தூய்மையாக மாறுறதுக்காக தான் நம்ம எல்லாருமே தூய்மையாக இருக்கணுங்கிறது தான் சர்ச்சோட டீச்சிங்ஸும். ஸோ நம்ம எல்லாருமே புனிதராகலாம், கண்டிப்பாக அதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். பெரிய பெரிய இதெல்லாம் இல்லைங்க, டெய்லி ஜெபம், ஆண்டவர் வழியே இருக்க பற்றி கொண்டு போகணும். சில ஹெல்ப் பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் பண்ணணும். பண உதவிதான்ட்டு இல்லை, நம்மளால உடல் உழைப்பு கொடுக்க முடியுமா, ஒரு பொண்ணுக்கு படிக்க வைக்க முடியுமா, படிப்பு சொல்லி கொடுக்க முடியுமா, டியூஷன் மாதிரி ஹெல்ப் பண்ணலாம். ஒருத்தர் உடம்பு முடியாமல் இருக்காங்களா, அவங்கள போய் பார்த்துக்கலாம், ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணலாம், சில பேருக்கு போய் ஆறுதலாக உட்காந்து பேசலாம். இதெல்லாமே புனிதத்துக்கான வழி. இதெல்லாம் நம்ம புனிதரை நோக்கி நாமளும் புனிதராகிறதுக்கு பயணிக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம நாளைக்கு ஒரு புனிதராக ஆகலாம். ஸோ அதற்கான வழிகளை அடியெடுத்து வைப்போம். இன்னொன்று என்னன்னா, இதில் வந்து சில புனிதர்கள்லாம் பற்றி பார்க்கும்போது சில புனிதர்களோட உடல்லாம் அழியாமல் இருக்குது. அது எப்படிங்க முடியும் அப்படிங்கும்போது, அவங்களுடைய தூய்மையான வாழ்க்கைக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு தான் அவங்களோட உடல் வந்து அழியாமல் இருக்குது. இறந்துருவாங்க, ஆனால் சோல் மட்டும் மோட்சத்துக்கு போகிறதில்ல, அந்த உடலும் அழியாமல் இருக்குது. அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் என்னென்னு சொல்லிட்டு, யார் யாருன்னு தெரியும். புனித பியோ, புனித ரீதாமா, இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெம்மா கல்கினி, இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்லோ அக்யூட்டிஸ், புனித கார்லோ அக்யூட்டிஸ், இந்த மாதிரி நிறைய பேர் உடல், நிறைய பேருடைய உடல் அழியாமல் அப்படியே இருக்குது. ஸோ இதெல்லாம் கடவுள் கொடுக்குற இது. நாமளும் தூய்மையாக இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து அழியா உடல் கொண்ட புனிதராக கூட ஆகலாம். ஏன்னா நம்ம உடலுங்கிறது வந்து ஒரு ஆலயம் தானே. அதை நம்ம வந்து சும்மா குளிச்சு சுத்தமாக வச்சுக்கிறத விட ஆன்மாவை, இருதயத்தை தூய்மையாக வச்சுக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கும் அந்த கிஃப்ட் கிடைக்கும். அப்புறம் அதை பற்றி அழியா உடல் கொண்ட புனிதர்களை பற்றி ஒரு பெரிய சாப்டரே இருக்குது. பார்த்தீங்கன்னா அழியா உடல் கொண்ட புனிதர்கள் அப்படியே இருக்குது, பி பியோ அந்த மாதிரி. அதற்கான சாப்டர் இன்னொரு தடவை நம்ம நல்ல தனியாக ஒரு யூனிட்டே அழியா உடல் கொண்ட புனிதர்கள் யார், அவங்கெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி அதை டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னைக்கு நேரமின்மை காரணமாக புனிதர்களை பற்றி பேசும்போது ஜென்ரலாக நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். ஆனால் நாமளும் ஒரு நாளைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா we do one day, நாமும் ஒரு நாள் புனிதராகலாம், இதே போல அழியா உடல் கொண்ட புனிதராகலாம் அப்படிங்கிறது தான் இதோட இது. நம்ம கண்டிப்பாக ஆண்டவருக்கு உகந்த வழியில நடந்தோம்னா நாமளும் கண்டிப்பாக அழியா உடல் கொண்ட புனிதராகவே ஆகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புனிதர்களின் நிலைகள் எப்படி வந்து கேனனைசேஷன், எப்படி வந்து புனிதர் பட்டம் எப்படி கொடுக்குறாங்க, அந்த நாலு நிலை என்னங்கிறத பற்றி நம்ம இன்னொரு தனி வீடியோவில், ஏன்னா அது பெரிய ப்ராசஸ், அது என்ன ஏதுங்கிறது இந்த அழியா உடல் கொண்ட புனிதர்கள் இன்கரப்டட் பாடி சொல்லும் போது அந்த நாலு நிலையில் இருக்குது. எப்படி எப்படியெல்லாம் புனித பட்டம் கொடுப்பாங்க. எடுத்தோடனே வந்து செயின்ஸ் ஆயிட முடியாது. So servant of God, venerable, blessed, செயின்ஸ்ன்னு இருக்கு. அது என்னென்னு சொல்லி நம்ம இன்னொரு இதில் பார்க்கலாம். இன்றைக்கு நாம் இத்தனை புனிதர்களை பற்றி தெரிந்து கொண்டோம். புனிதர்கள்னா யாருன்னு தெரிஞ்சு கொண்டோம். இங்கே நம்ம முன்னாடி நிறைய புனிதர்கள்ங்க, நம்மளை போல இருந்து வாழ்ந்து இறந்தவர்கள், நமக்காக முன்வழி காட்டியவர்கள், எக்ஸாம்பிளாக இருந்தவங்க. நாமளும் புனிதராகலான்னு நம்மளை புரிய வைக்கிறதுக்காக நம்ம கூட இருந்தவங்க தான் இன்றைக்கு புனிதர்களாக ஆண்டவரோடு முகமுகமாக தரிசிச்சு மகிழ்ச்சியாக தன் மகிழ்ச்சியை நம்மளுக்கு நிறைய வழிகளில் அற்புதங்களாக மிராக்கிள்ஸாக செஞ்சுட்டு வாழ்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாருமே இந்த புனிதர்கள் திருநாளில் இங்கே இருக்க அனைத்து புனிதர்களுக்கிட்டையும் நம்மளுடைய மன்றாட்டுக்களை ஒப்பு கொடுப்போம். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய உதவி தேவைப்படும். சின்ன உதவியாக இருக்கலாம், பெரிய உதவியாக இருக்கலாம். ஏன்னா இதில் தான் வந்து நடக்க முடியாத காரியங்களின் பாதுகாவலர்கள் இருக்காங்க. ஃபோர்டீன் ஹோலி ஹெல்பர்ஸ்ன்னு இருக்காங்க, பதினாலு புனிதர்கள் ஹெல்ப் பண்ணர்ஸ்க்கு. ஸோ ஒவ்வொரு புனிதர்கள் இருக்காங்க.
அந்த நிலையெல்லாம் தனித்தனி சாப்டர். அந்த ஃபோர்டீன் ஹோலி ஹெல்பர்ஸ்னா யாரு, அந்த மாதிரி தனித்தனியாக பார்க்கலாம். இப்போ இங்க இருக்கிற அத்தனை புனிதர்கள்ட்டையும் நம்மளுக்காக அவங்க இன்னும் அதிகமாக பரிந்து பேசி நமக்கு வேண்டிய எல்லா அருளையும் ஆசீரையும் சுகம் அளிப்பையும் கொடுக்கணும்னு, நம்ம செய்யும் தொழிலை அவர்கள் நம்ம பாதுகாத்து வழி நடத்தி முன்னேற்றணும்னு வேண்டிக்குவோம். இது மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அந்தந்த புனிதர்களுக்கு கீழே அவர்களுடைய திருப்பண்டங்கள் ரெலிக்ஸ் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம எல்லாருமே நம்ம பேர் கொண்ட புனிதர்களாக கூட இருக்கலாம். நிறைய பேர் குழந்தை தெரசாவாக இருக்கலாம், தாமஸாக இருக்கலாம், ஜார்ஜா இருக்கலாம், ஜானா இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம பேர் கண்ட ரோஸ் ஆஃப் லிமாவாக இருக்கலாம், ரோஸ் லீமா அந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். ஸோ நம்ம பேர் கொண்ட புனிதர்கள் நம்ம மத்தியில் அவங்களோட திருப்பண்டத்தோடு இருக்காங்க. திருப்பண்டங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ரெலிக்ஸ்ன்னு. ஸோ இப்போ அவங்க ப்ரெசன்ட் இங்கே என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. அதனால் நம்ம ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுப்போம். யாரெல்லாம் உடம்புக்கு முடியாமல் இருக்காங்களோ அவங்கள ஒப்பு கொடுப்போம். எந்த நோய்க்கு எந்தெந்த பாதுகாவலர்னு இன்னொரு தடவை தனியாக பார்ப்போம். பட் இப்போ பொதுவாக இத்தனை பேர் கொஞ்சம் பேரை வச்சுருக்கோம். இத்தனை புனிதர்கிட்டையும் நம்ம நம்ம ஒப்பு கொடுத்து அந்த திருப்பண்டத்தை நம்ம வந்து பக்தியோட வணக்கத்தோட பார்த்து அதை நம்ம இன்னைக்கு கொண்டாடுவோம். Once again happy All Saints Day. புனிதர்கள் தின நாள் அன்னைக்கு ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்கள். இதை மகிழ்ச்சியாக கொண்டாடணும், ஹாப்பினஸ்ஸாக கொண்டாடணும். நம்மளுக்காக ஜெபிக்கிறதுக்கு, நமக்கு அற்புதங்களை வாங்கி தர்றதுக்கு புனிதர்கள் இருக்காங்க. ஆஸ் அ ஃப்ரெண்ட், நம்மளை ஃப்ரெண்டு போல தான். எப்படி வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு நம்ம உதவி செய்கிறோமோ அந்த மாதிரி தான் தேர் லைக் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க. கூப்பிடணும், கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம எல்லாம் இன்று முதல் தெரியாததை தெரிந்து கொண்டு நிறைய புனிதர்களுடைய பரிந்துரையை பெற்றுக்கொள்வோம். God bless you all. மரியே வாழ்க. Mamma loves you all.